வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு வெற்றி களிப்போடு போடுற வீடியோ. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒரு பெரிய ஒரு அடிபாடு நடந்து அதன் பிறகு அந்த அடிபாட்டின் முடிவாக முடிவெடுக்கப்பட்டு இன்றைய தினத்திலிருந்து என்னுடைய நேரம் ஒதுக்கும் விடயங்கள் சீர் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிபாட்டில் தான் தயா ஸ்ரீ கமகே அவர்களுடைய வசனம் வந்தது. அதை இவர்கள் பிழையாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். நான் ஒரு செல்ஃபி எடுத்து போடுவேன். நான் அது முடிந்த போது கதைத்த போது அவர் சொன்னார், அது உண்மையான விடயத்தை விளங்கப்படுத்த என்றால் சிங்களம் தெரியாமல் இந்த டிரான்ஸ்லேஷன்களை போடுவதால பெரிய பிரச்சனை இருக்கிறது. காலை ஒன்பது மணிக்கு என்னுடைய நேரம் சிறப்புரிமை சம்பந்தமாக என்னுடைய நேரம் ஒதுக்கப்படுவதாக சொல்லப்பட்டிருந்தாலும், ஆனால் அது சிறப்புரிமை தொடர்பாக அந்த நேரம் S I O S I thank you சிறப்புரிமை தொடர்பாக ஒதுக்கப்படுவதாக இருந்தாலும் கடைசியாக பத்தரைக்கு கேள்வி மூல விடைக்கான விடைகள் முடிந்ததன் பிற்பாடு அவர்கள் என்னுடைய நேரத்தை ஒதுக்கியிருந்தார்கள். அப்போது ஒதுக்கியிருந்த போது நான் எழும்பி என்னுடைய பிரச்சனைகளை ஆங்கிலத்திலே நான் ஞாபகம் இருக்கிறது, ஆங்கிலத்திலே கிரீட்டிங்ஸ் பண்ணியபடி என்னுடைய பிரச்சனைகளை கதைக்க ஆரம்பித்த போது மதிப்புக்குரிய கதாநாயகர் சொன்னார், உங்களுடைய பிரச்சனைகளை ஆங்கிலத்தில் மட்டும்தான் கதைக்கலாம் என்று. அதாவது சிங்களத்தில் கதைக்க முடியாது, தமிழில் கதைக்க முடியாது, ஆங்கிலத்தில் தான் கதைக்க முடியலாம் என்று. அப்போது நான் சற்று எதிர்பார்க்காத விடயம் என்னவென்றால், எங்களுடைய தமிழ் மக்கள் நான் கதைக்கின்ற விடயங்களை ஆவலாக உன்னிப்போடு பார்த்து கொண்டிருப்பது வழமை. ஸோ அதன் அடிப்படையில் நான் சொன்னேன், ஐயா நான் தமிழில் கதைக்கணும் என்று சொன்னபோது, இல்லை, நீங்கள் தந்த கடிதம் ஆங்கிலத்தில் தான் இருக்கின்றது என்று சொன்னார். அப்போது நான் சொன்னேன், உங்களுக்கு விளங்க வேண்டும் என்பதற்காக ஆங்கிலத்தில் தந்திருக்கிறேன், அப்படியாயின் இனிமேல் தருகின்ற கடிதங்களை ஆங்கிலம், தமிழ், சிங்களம் மூன்றிலுமே தர வேண்டிய நிலைமை ஏற்படும் என்று சொல்வது, இல்லை ஆங்கிலம் என்று சொல்லி சொன்னபடியால் அந்த அதோடு சொன்னார்கள், அந்த கொடுத்த கடிதத்தை வாசிக்கலாமே தவிர அது சம்பந்தமாக கூற முடியாது. உங்களுக்கே தெரியும், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இன்னொருவர் கிளிநொச்சியை பிரதிநிதிப்படுத்தவர், அவர் தன்னுடைய விடயங்கள் எல்லாம் கதைத்து கொண்டிருந்தார். அதன்போது குறுக்கிடாத பாராளுமன்ற சபாநாயகர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு மட்டும் இருந்தால் அவருக்கு தெரியும், நான் அந்த விடயம் அவர் சார்பாகத்தான் கதைக்கப் போகிறேன், இவர் செய்த பிழைகள் சார்பாகத்தான் கதைக்கப் போகிறேன் என்பது தெளிவாக தெரியும். அதன் அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் தேதி நான் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி வருகின்ற போது என்னை மறைத்திருந்த போலீசார் இருபத்தி ஓராம் தேதி பாராளுமன்றத்துக்கு நான் வந்த பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி வழக்கிலே வழக்கு போட்டு நீதிபதி அவர்கள் என்னை அனு விசாரணைக்காக கைது செய்வதை அனுமதிக்கவில்லை, வாரண்ட் கொடுக்கவில்லை. ஆனால் அதன் பின்பு எங்களுடைய போலீஸ் பேச்சாளர் அவர்கள் என்னை அரெஸ்ட் பண்ணுவதாக தெரிவித்திருந்தும் இருபத்தி ரெண்டாம் தேதி என்னுடைய பேரை பிழையாக தெரிவித்திருந்தார்கள். அதன் பிறகு இருபத்தொன்பதாம் தேதி வரை சாதாரணமாக வெயிட் பண்ணி கொண்டிருந்த அரசாங்கம் போலீஸ் படை இருபத்தொன்பதாம் தேதி அந்த கள்ளன் குடுக்காரனை ட்ரெக் பண்ணி பிடிப்பது போன்று என்னை ட்ரெக் பண்ணி பிடித்ததாகவும் ஸ்பெஷல் டீம் அமைத்து அனுராதபுரத்திலிருந்து வந்து பிடிப்பதாகவும் தான் அந்த நாடகம் அரங்கேற்றப்பட்டது. உண்மையாகவே அது என்னென்றால் முப்பத்தி ஓராம் தேதி பாராளுமன்றத்துக்கு நான் வரக்கூடாது, சாரி டிசிசி மீட்டிங்கை நான் வரக்கூடாது என்பதுதான் அவருடைய முக்கியமான பிரச்சனையாக இருந்தது. அதற்காக தான் அரெஸ்ட் பண்ணினார்கள். ஆனால் நான் நீதிமன்றத்திலே சரியான நம்பிக்கை வைத்திருக்கிறேன். இவர்களுடைய என்ன நாடகமும் நீதிமன்றங்களில் செல்லுபடியாகாது, அதுதான் உண்மை. நீதிபதிகள் வந்து சாதாரணமாக எல்லாத்தையுமே அவதானித்துக் கொண்டிருப்பார்கள். எனக்கு சரியான நம்பிக்கை இருக்கிறது, நீதி தன் கடமையை செய்யும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அங்கே போன போது எனக்கு பெயில் தரப்பட்டது மூன்றாம் தேதி, அதுதான் உண்மை. அன்று இவர்கள் அரெஸ்ட் பண்ணிய போது இருபத்தொன்பது அரெஸ்ட் பண்ணிய போது அன்று இரவே பெயில் தரப்பட்டது. ரெண்டு லட்சம் ரூபாய் சரீர பிணையிலும் ரெண்டு ஆட்பிணையிலும் விடுவித்திருந்தார்கள். ஏனென்றால் ஒரு விஐபி லைட் போட்டதற்காக ஒரு பாராளுமன்றத்தை அரெஸ்ட் பாராளுமன்ற உறுப்பினரை அரெஸ்ட் பண்ணுகிறோம் என்பதே ஒரு பாராளுமன்றத்துக்கு கேவலமான விடயம். அதன்போது இன்று பேச தொடங்கியிருந்த நான் தெளிவாக பாராளுமன்றத்திலே தரப்பட்ட அந்த ஒட்டையையும் காட்டி அதில் ரபசியில் இருப்பதையும் காட்டி அது தவிர எனக்கு ஐடென்டி கார்டு தரவில்லை என்று சொல்லும்போது பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரத்னவீர நினைக்கிறேன் அவர்கள் எழும்பி இல்லை இவருடைய ஐடென்டி கார்டு கொடுப்பட்டிருக்கிறது என்று பொய் சொன்னார். அதுதான் உண்மை, கொடுக்கவில்லை. எந்த வழக்குகள் போடட்டும், பாராளுமன்றத்திலே கமிட்டி அமைக்கட்டும். ஏனென்றால் இருபத்தி ரெண்டாம் திகதி தான் சைன் பண்ணி அந்த டாக்குமெண்டை எடுத்திருக்கிறேன். பிளாஸ்டிக்கிலே ஒரு கார் பாஸ் தந்திருக்கிறார்கள். அது தவிர அதுக்கு நான் அப்ளிகேஷன் கொடுத்து அறுபது நாள் தாண்டி இருக்கிறது. அது இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த சம்பவத்துக்கு பிறகுதான் எனக்கு தந்திருந்தார்கள். அப்போது நான் என்று பேசினேன். பாராளுமன்றத்தின் அட்மினிஸ்ட்ரேஷனில் உள்ள பிரச்சனை காரணமாக நான் நீதிமன்றத்தால் வழக்குகளுக்கு உட்படுத்தப்பட்டு லட்சக்கணக்காக செலவழிக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய தனிப்பட்ட பாராளுமன்ற அமர்வுகள் வந்து மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமை என்று பேசிய போது அப்போது திடீரென்று எழும்பிய தயாசிரி அவர்கள் சொன்னார் என்னென்றால், பாராளுமன்றத்திலே கணக்க உறுப்பினர்களுடைய நேரம் கதைக்க இருப்பதால் தயவு செய்து ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தினார். அதை சொல்றது நான் நினைக்கிறேன் இருபத்தி ஒன்பது ரெண்டு செக்ஷன் ஏயின் படி ஒழுங்கு பிரச்சனையின்படி கன பாராளுமன்ற உறுப்பினர்கள் தந்திருந்த போதும் அர்ச்சுனாவினுடைய சிறப்புரிமை மட்டுமே கதைக்க நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறார். ஒழுங்கு பிரச்சனை ஒதுக்கிய போது மறுபுறம் எழும்பிய விமல் ரத்நாயக் அவர்கள் அந்த அந்த சிங்கள மொழிபெயர்ப்பை நான் அப்படியே முழுவதுமாக இந்த வீடியோவிலே போடுகிறேன். விமல் ரத்நாயக் அவர்கள் மறுபடியும் திருப்பி தயாசிரி ரத்நாயகர், அதன் பிறகு எங்களுடைய விப் அவர்கள், திருப்பி எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் அப்படியே மாறி மாறி தங்களுக்குள்ளே மோதிக்கொண்டார்களே ஒழிய எனக்கு கதைக்க வேண்டிய என்னுடைய பிரச்சனையை கதைக்கவே விடவில்லை. அதன் பிறகு நான் எங்களுடைய எதிர்க்கட்சி விப்பவர்களுடன் எதிர்கட்சி சபை நாயகர் அவர்களிடம் போய் கதைத்து இன்றைய தினம் எட்டு நிமிடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பின்னேரம் ஐந்து மணி போல், இப்போது நாலு மணி ஐந்து மணி போல் அந்த டைம் வரும் என்று நான் பெரும்பாலும் எதிர்பார்க்கிறேன்.
என்ன கவலை என்றால், எழுபத்தேழு நாளுக்கு பிறகு, எழுபத்தேழாவது சுதந்திர தினத்துக்கு பிறகு எனக்கு முதன் முதலாக பாராளுமன்றத்திலே கதைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு பெரிய ஒரு சாதனை. போராடித்தான் வெல்லணும் என்றால் போராட்டத்துக்கு ராமநாதன் அர்ச்சுனா தயார். இன்னும் ஒரு சில நிமிடங்களிலே அந்த என்னுடைய நேரம் எட்டு நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதில் நான் சகல விடயங்கள் சம்பந்தமாகவும் சுருக்கமாக ரத்தின சுருக்கமாக சொல்லி முடிப்பேன். அது சுகாதாரத்துறை தொடர்பான ஒத்திவைப்பு விவாதமாக இருந்தாலும் நான் அது சம்பந்தமாக கதைத்து முடிப்பேன். நீங்கள் இன்னும் சிறிய நேரத்தில் நீங்கள் அதனை பார்க்கலாம். இன்றைய தினம் மறுபடியும் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து தயாசிரி கமகே அவர்கள் மூளை குழம்பி இருக்கிறார்கள் என்பதை நான் போட்டிருந்தேன். அதில் ஐபிசியில் போட்டிருந்தார்கள். அந்த வகையில் ஐபிசி ஊடகத்துக்கு நடுநிலைமையாக ரெண்டு கருத்துக்களையும் போடுவதற்காக என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய போக்கு சற்று மாறி என்னுடைய பக்கம் வருகிறது, எனக்கு அது விளங்கவில்லை. நான் உங்களுடைய எந்த கோபமும் இல்லை. நீங்களாகவே ஆரம்பித்த அடிபாடு. நான் எப்போதுமே உங்களுக்கு எதிராக எந்த கருத்தும் முதலில் தொடங்கவில்லை. அடிபாட்டிற்கு அடிபாடாக தான் போய்கொண்டிருக்கிறது. சற்று சிந்தியுங்கள். நான் தேசிய தலைவர் என்ற போராட்ட வரலாற்றிலிருந்து விலத்தி தனிப்பட்ட சொந்த அரசியல் செய்கிற சொந்த அரசியல் செய்கிற சற்று சிந்திக்குமாறு ஐபிசி ஊடகத்தை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அது தவிர நீங்கள் இன்றைய தினம் நடந்த விடயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.
ප්‍රශ්න ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී වෛද්‍ය රාමනාഥන් අර්චුනා.
Uh, very good morning to the uh, Honorable Chair of the Parliament and the co-members of the Parliament. This is a serious issue. Uh, the uh, violation of uh, parliamentary uh, members' rights to travel to Jaffna, uh, travel to Colombo from Jaffna on the occasion. Uh, I would like to speak in Tamil. Um, இருபதாம் திகதி காலமை uh, ஏழு மணியிலிருந்து மாலை ஏழு மணி வரை நான் யாழ்ப்பாணத்திலிருந்து இருபத்தோராம் தேதி இருக்கின்ற பாராளுமன்ற அமர்வுக்காக வந்து கொண்டிருந்த போது, அன்றைய தினம் அஹ், மன்னாரிலே வழக்குகளை முடித்துக் கொண்டு வந்திருந்த போது, மன்னாரிலே அஹ், நான் நினைக்கிறேன் அஹ், அனுராதபுரத்துக்கும் மன்னாருக்கும் இடைப்பட்ட பகுதியிலே அனுராதபுர போலீசார் என்னை திட்டமிட்டு மறித்தார்கள். அது மாலை ஏழு முப்பது இரவு நேரம். நான் என்னுடைய வாகனத்தோடு வாகனத்தில் என்னுடைய சட்டத்தரணி legal secretary doctor miss Kausalya Narendran அவர்களுடன் பயணித்துக் கொண்டிருந்தேன். அப்போது இரண்டு போலீசார், போக்குவரத்து போலீசார் என்னை மறித்திருந்திருந்தார்கள். அந்த மறித்ததற்குரிய காரணம் என்னுடைய வாகனத்திலே விஐபி லைட் எனப்படுகின்ற சிவப்பு நீல லைட் எரியப்பட்டிருப்பதாக தான் அவர்கள் என்னை ம- மறித்திருந்தார்கள். எந்த நிமிடத்திலும் என்னிடம் அவர்கள்
ගරු ගරු මන්ත්‍රීතුමා, you have submitted your privileged uh, question in English. Please uh, speak in English.
Sorry, I am I'm good in uh, Tamil, please.
No, you have, you have submitted you have submitted that uh, question in English.
Okay, I'll try. I will try my best. Uh, otherwise, I'll speak in Sinhala. Is it fine?
In, only, only in English.
Okay, thank you, sir. So on the day, same day, I uh, traveled from uh, Jaffna to uh, Colombo to sit on the twenty-first uh, uh, parliamentary session. So I was disturbed by two policemen for the reason that uh, I used the V I P light. I would like to mention the Honorable Speaker.
Now, honorable, honorable, honorable uh, M P, you have to only the you can speak the uh, letters you have written, the document you have written.
Yes, I'm, I'm speaking over the same incident, the Honorable uh, Speaker.
Please, please read. Yes, yes.
Please read the letter that I gave with you.
No, please, please, please read your your your, your privilege question.
Yeah, I'm, is it, is it not possible for me to uh, tell the uh, uh, things on the same language?
No, no, no. You you read.
Okay, give me a second, sir. Give me a second. Thank you for uh, letting me know. So, uh, I write to bring your esteemed attention to a grave matter that uh, transpired on the evening of twentieth January two thousand twenty-five when I was en route from Jaffna to Colombo. I was accompanied by my legal secretary, attorney at law, Miz Kaushalya Narendran, in my personal vehicle. At ex- approximately seven p m, I was intercepted by officers from the traffic division of the Anuradhapura district who, without furnishing any legitimate grounds for the stop, demand documentation to sub- substantiate my identity. In compliance with the request, I duly identify myself as a member of parliament representing the Tamil minority. However, the officers insisted on seeing an official i- identification document issued by the parliament. Regrettably, at that moment, I was not possession of any such specific document from parliament. Nevertheless, I intend to present the official windscreen pass bearing the parliament emblem along with the signature and seal of the Sergeant at Arms, which I would like to table to the office. This is the uh, same document that was provided, a card, a copy of uh, paper that was provided as a, as identification material. So I showed them this document. My and see, uh, this act of disregard not only impeded my ability to continue my journey, but also, in my view, constitute a palpable violation of my parliamentary privileges, particularly my right to attend the parliamentary session without hindrance. Such actions, I believe, undermine the sanctity of the parliamentary institution and degrade its authority. It's a, a real shame on Parliament giving this kind of a card for two months. After two months, after sixty-six days, this is the only document I was provided. No identity card, no parliament pass was provided on twenty-first and the twenty-second morning after this incident, it was given to me. It's a shame to the parliament and the management of the parliament. Moreover, the officers
ගරු මන්ත්‍රීතුමා, you you ගරු මන්ත්‍රීතුමා, ඔබගේ අයිඩෙන්ටිටි එක පාර්ලිමේන්තුවේ රිලීස් කරලා තියෙනවා.
Uh, to my astonishment, the officials categorically dismissed the...
ඔබ ඒක you have not collected it.
No, your Honorable uh, Speaker, it was granted on twenty-second. Please go and read the documents which I signed. But it was, I was stopped at twentieth and it was only given to me for sixty-six days. It's a shame on the Parliament management.
அஹ், இதனுடைய விரிவாக்கம் என்னவென்றால், நான் தெளிவாக பாராளுமன்றத்துக்கு சொல்லியிருக்கிறேன், இருபத்தி ரெண்டாம் தேதி தான் என்னுடைய ஐடென்டி கார்டு, அது தவிரவும் அம், என்னுடைய விண்ட்ஸ்கிரீன் பாஸ் ஒரிஜினல் தரப்பட்டதாகவும், இருபதாம் தேதி போலீசாரால் நிப்பாட்டப்பட்டிருப்பதாகவும், ஆதலால் இது ஒரு பாராளுமன்றத்துக்கு அவமதிப்புக்குரிய விடயமாகும், அதாவது ஒரு பாராளுமன்றம் இருந்தும் பிரயோசனம் இல்லை என்ற நிலைமையை ஆங்கிலத்தில் சொல்லியிருக்கிறேன்.
Uh, in my astonishment, the officers categorically dismissed the windscreen pass as a forged document and further refused to acknowledge the validity of the official seal and signature. This act of disregard of disregarded not only impeded my ability to continue my journey, but also, in my view, constitutes a palpable violation of my parliamentary privileges, particularly my right to attend the parliamentary session without hindrance. Such actions, I believe, undermine the sanctity of the parliamentary institution and degrade its authority. Moreover, the officers proceeded to record the incident. Very shame on the Sri Lankan police and the, uh, the person who is responsible for police. They have recorded the M P's conversation and released to the media. It's a very shame on the Sri Lankan parliament just because I'm a Tamil politician.
அதாவது இலங்கை போலீசார் திட்டமிட்ட ரீதியிலே என்னுடைய கன்வர்சேஷனை ரெக்கார்ட் பண்ணி வெளியிட்டிருக்கிறார்கள் என்று சொன்னதன் அடிப்படையில் தான் இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது.
Moreover, the officers proceeded to record the incident and disseminated uh, footage to the media on the same evening, creating an unfoundable narrative that has since been perpetuated. Despite my efforts to contact the officer in charge of the traffic division of, uh, to rectify the situation, this delay continued, forcing me to reach the members' quarters in Mediwala at an inordinate hour, four A M, far beyond expected time of arrival, which I traveled from Jaffna four hundred kilometers. Please understand. This said, and drive, I drive my uh, uh, vehicle myself. I don't get any drivers from the parliament. The situation was further exacerbated on twenty-first January two thousand twenty-five when the police media spokesperson, please listen, the police media spokesperson publicly declared that I had committed, I had committed any uh, an offense. They went so far to state that an arrest order had been issued by the Anuradhapura magistrate Court uh, claim that is penalty false and lacking in legal substantiation. Act- Actually, the uh, truth is, there was
Please read, please read your, your, your
Yes, there was no arrest order uh, given by the uh, uh, magistrate. Such premature public procurements devoid of due process are not only misleading but also serve to tarnish my reputation without a request, legal proceedings or the knowledge of the Speaker of the House. It's very shame on your duty. කතානායකතුමා මට මේක සිංහලෙන් කියන්න කැමති. ඔබතුමා ලිව- ලිඛිත ලියලා තියෙනවා විසිතුන් වෙනිදා පොලිසියට මාව අර අත්අඩංගුවට ගන්න කියලා. හැබැයි මට දැනුවත් කරලා නැහැ. Shame on you. I'm very really sorry. As per the ඒ ඒ ලියුම තියාගෙන
இருபத்தி மூன்றாம் திகதி அஹ், பாராளுமன்ற கதாநாயகர் போலீஸுக்கு எழுதியிருக்கிறார் என்னை அரெஸ்ட் பண்ண சொல்லி. ஆனால் அது சம்பந்தமாக என்னிடம் தெரிவிக்கவில்லை. இது ஒரு ஒரு கேவலம் கெட்ட பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல்.
තිස් එක වෙනිදා D C C meeting එකට මම යන්න නැතුව අරස් කරලා තිබ්බා. It's okay. As per the established legal framework.
ඔබ ඔබතුමාට කියවන්න විතරයි පුළුවන් නේ. ඔබතුමා මේ තී- ලියුමේ ලියලා තියෙන එක කියවන්න කරුණාකර.
Yes, thank you.
You read what you have written in the document.
So I, I have I can't talk.
No, no, you read what you have written.
Which part of the uh, standing order says I can't talk? Which part of the standing order?
No, he, no, no, you, you, no, you can't add, you can read only the, the things you have written.
It's a shame on the parliament. We can't speak. What's the shame? seventy-seven days. You are celebrating seventy-seventh Independence Day yesterday, whereas I can't speak seventy-seven days in this parliament. Shame on this parliament. Shame on you.
ගරු
It's a shame on you. seventy-seven days past. Have you allocated my time as a member of the, par- I mean, as a chairperson?
ගරු ගරු දයාසිරි මන්ත්‍රීතුමා.
ගරු කතානායකතුමනි, මේ පාර්ලිමේන්තුවේ එතුමාගේ හැසිරීම ගැන අපිට විශාල ප්‍රශ්නයක් තියෙනවා. මොකද හේතුව දැන් ඔබතුමා shame on you කියලා එකක් පැත්තකින් ඔබතුමාට කියනවා.